Villupuram மாவட்டம் கஞ்சனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கே ஆர் பாளையம் கிராமத்தில் இருக்கும் திறந்தவெளி கிணற்றில் மனித கழிவு கலக்கப்பட்டதாக வெளியான தகவலுக்கு அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். கிணற்றிலிருந்து தேர் அடை என்பது அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவச்சந்திரன் கேட்கலாம். சிவச்சந்திரன், அதிகாரிகள் தந்திருக்கும் விளக்கம் என்ன, விவரங்கள்?
அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள கஞ்சனூர் ஊராட்சிக்கு உட்பட்டதுதான் கே ஆர் பாளையம். இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு குடும்பத்தினர் வந்து வசித்து வராங்க. அங்க பார்த்தீங்கன்னா எஸ்டி மற்றும் வன்னியர் உள்ளிட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நூறு குடும்பத்தினர் அங்க வசித்து வராங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது கிணறு உள்ளது, திறந்த வெளி கிணறு. அந்த கிணறு மூலம் தான் தண்ணியானது குடிநீர் மேல் தேக்கி தேக்க தொட்டிக்கு ஏற்றப்பட்டு அதன் மூலம் வந்து அந்த தண்ணீரை வந்து குடித்து வந்தனர். இது அந்த அந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் ஒரு பொதுவான கிணறு. இந்நிலையில் தான் இன்று காலை அந்த பக்கம் வந்து க கழிப்பிட வசதிக்கு சென்ற அவங்க வந்து பார்த்துருக்காங்க. கிணற்றில் வந்து மலம் க கழிக்கப்பட்டுள்ளதாக வந்து தகவல் பரவியது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் விரைந்து சென்று, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கூடுதல் ஆட்சியர் ஜெய் நாராயணன் மற்றும் விக்கிரவாண்டி வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து அங்கு விரைந்து சென்றனர். இந்த செய்தி வந்து ப பரவலாக பரவ பரவியது. அதாவது மலம் கழிக்கப்பட்டதாக உடனடியாக அவர்கள் ஆய்வு செய்து கிணற்றில் அதை இறங்கி அதை ஆய்வு செய்து அதில் இருந்தது எடுத்து விசா விசா ஆய்வு பண்ணதில் அது வந்து தேன் அடை, அது காஞ்சி போனால் தேன் கூடு கட்டி அந்த அடை என தெரிய வந்தது. தற்போது வெளியாகி உள்ளன. இதில் யாரும் அச்சப்பட வேண்டாம், தேன் அடைதான் என்று அதிகாரிகள் உறுதியாக வந்து தெரிவித்து அதை அந்த அதனுடைய காட்சியும் வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து இருந்த போதிலும் அந்த தனி அந்த திறந்த வெளி கிணறானது திறந்த திறந்தே உள்ளதனால் அது வந்து மூடுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பழனி வந்து தெரிவித்துள்ளதாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது மலம் இல்லை, தேன் அடைதான் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளதனால அந்த பகுதி மக்கள் தற்போது அச்சமில்லாமல் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது.
நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.